இது வந்து அரசியல் மாநாடு இல்லைன்னு சொல்லி பக்தர்கள் மாநாடுன்னு சொல்லி அவங்க தான் அறிவித்தாங்க. அப்போ இதை எப்படி வச்சுக்கிறது? நம்ம பாஜக மாநாடுனா எடுத்துக்க முடியும்? மதுரை மாநாடுன்றது வந்து ஒரு முருகர் பக்தர்களுக்கு உண்டான மாநாடு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த இடத்துல வந்து போய் இது திராவிட கட்சிகள்லாம் இங்கே இருக்கக்கூடாது, திராவிட நாடு இது இல்லை அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஒரு திராவிட கட்சியில் போய் உக்காந்துக்கிட்டு பின்ன சும்மா உக்காந்துருந்தாங்கன்னா அதை தானே பேசுவாங்க. அப்போ வந்து அவங்க பாஜகவுக்கு அடிமைங்கன்னு தான் சொல்லுவாங்க. சொல்கிறது என்ன இருக்குது? அவங்க அதே தான்.
இல்லை, இந்த அமைச்சர்லாம் ஏடிஎம்கே முன்னாள் அமைச்சர்லாம் கலந்துருக்காங்க.
ஏடிஎம்கேவோட முன்னாள் அமைச்சர் இருந்திருக்கிறாங்க.
செல்லூர் ராஜு ஒரு 4-5 அமைச்சர்
இன்னைக்கு கரண்டில் இருக்கிற அமைச்சர்கள்லாம் அங்கே இருக்கத்தான் செஞ்சுருக்கிறாங்க. இருந்தாலும் வந்து அவங்க திராவிட கட்சி வேணாம் அப்படின்னு சொல்லும்போது இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா ஏடிஎம்கே கிடையாது, நாங்கள் ஒன்லி ஏடிஎம்கே இல்லை, எல்லாமே பாஜக தான் அப்படின்னு அவங்க சொல்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் தானே. என்ன அதாவது திராவிட கட்சி நம்பி நாங்கள் வரல, எங்களை நம்பி தான் நீங்கள் வந்திருக்கிறீங்கன்றதுக்காக இது முன் உதாரணமாக தான் அவங்க முருகர் பக்தர்னு சொல்லி ஒரு கூட்டத்தை காட்டுறதுக்காக அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒரு கூட்டத்தை காட்டுறது.
பொதுவாக நம்ம அரசியல் கட்சிலாம் வந்து மாநாடு போடணுன்னா நம்ம வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி நாங்கள் இவ்வளோ கெப்பாசிட்டியோடு இருக்கிறோம், இவ்வளோ இடத்துல இருக்கிறோம், நாங்கள் எங்களுக்கு இவ்வளோ சீட்டு வேணும் அப்படின்றதுக்காக சில கட்சிகள் வந்து இந்த மாதிரியான ஒரு கெப்பாசிட்டியை பண்ணுவாங்க. இவங்க தமிழ்நாட்டில் எப்படி மக்களை கூட்டுறதுன்னு அவங்களுக்கு தெரியல, ஒரு வாய்ப்பு இல்லை. இதை வந்து ஒரு வாய்ப்பாக அவங்க யூஸ் பண்ணிக்கினாங்க பாஜக. அதாவது இப்போ பாஜக வந்து ஒரு மீட்டிங் வைக்குது, ஒரு கூட்டம் வைக்குது அப்படின்னா அந்த இடத்துக்கு வந்து இப்போ நம்ம மக்கள் போக தயாராக இல்லை. தமிழ்நாட்டிலேருந்து யாரும் வந்து அதை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ இதை எப்படி நம்ம கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சி அவங்க வந்து ஒரு முருகர் பக்தர்ன்ற போர்வையில் வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக ஒரு முருகரோட பேரை சொல்லி அவங்க ஒரு கூட்டத்தை போடுறாங்க. நம்ம மக்களும் வந்து என்ன பண்ணுறது, கடவுள் பக்தின்ற பேரில் சொல்கிறாங்களேன்றதுக்காக நம்ம போன கூட்டத்தை வந்து அவங்க சாதகமாக யூஸ் பண்ணிக்கினாங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.